வணக்கம் மக்களே. இன்று 5/2/2025 புதன்கிழமை. இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகளும் அதற்கு பின்புலமுள்ள செய்திகளின் கண்ணோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் தொடர்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டுங்கிற செய்தி வந்து இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு. இப்போ அதாவது ஏப்ரல் 1, 2025 படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்று அழைக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படும்னு சொல்லி மத்திய அரசு கடந்த வாரம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கிடையே ஒரு குழப்பமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, அதாவது 2003லேருந்து நாடு முழுவதும், அதாவது 31/12/2003லேருந்து நாடு முழுவதும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய ஓய்வு திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய ஓய்வு திட்டம், அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இது தொடர்பாக வந்து பல யூனியன் சங்கங்கள், தொழிலாளர் அமைப்பெல்லாம் போகிற, அதாவது பல ரத்து, அதாவது என்பிஎஸ் நியூ பென்ஷன் ஸ்கீம், புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நடைமுறைப்படுத்துறேன்னு சொல்லி மத்திய அரசு சங்கங்கள்லாம் போராடிக்கிருந்தாங்க. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த பங்களிப்பு ஓய்வூதியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து கடைபிடிச்சிருந்தாங்க. இந்நிலையில் தமிழ்நாடு மத்திய அரசு வந்து இந்த புதிய, அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை அமல்படுத்துகிற நேரத்தில் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு புதிய கமிட்டி, ககன்தீப் சிங் பேடி அவர் தலைமையில் வந்து, ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு கமிட்டியை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கமிட்டி 9 மாதத்துக்குள் தனது அறிக்கையை சமர்ப்பிக்கும். அந்த கமிட்டிக்கு வந்து மூணையுமே வந்து ஆராய சொல்லியிருக்காங்க. அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமு, அதே மாதிரி நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமு, அதே மாதிரி யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமு, அதையும் ஆராய்ச்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாட்டில், அதாவது தமிழ்நாட்டுடைய அந்த நிதிநிலை, அதே மாதிரி சங்கங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு ஒரு கமிட்டி, அந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட்டை தரணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. 9 மாதத்தில் அந்த ரிப்போர்ட் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து ரெண்டாவது செய்தி பார்த்திங்கன்னா, பத்திரிகையாளர்கள் கைபேசி அந்த சம்மந்தமாக, அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் இது தொடர்பாக வந்து காவல்துறை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு வந்து அது விசாரணை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ண பத்திரிகையாளர்கள் அதை எப்படி இதாச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்களுடைய கைபேசி செல்ஃபோனை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லி வெளியே வந்துச்சு. இது தொடர்பாக வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து அண்ணாமலையிலேருந்து எடப்பாடியார் வரைக்கும் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுருந்தாங்க. இந்நிலையில் அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கு வந்து நேற்றுக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ வந்து நீதிபதிகள் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம், அந்த காவல்துறை சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கிட்ட சரமாரி கேள்வி கேட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு அதை பதிவேற்ற அந்த காவல்துறை அதிகாரி லீக்கான காரணமானவங்க, டெக்னிக்கல் எரர், இந்த மாதிரி உங்கள் காவல்துறை சைடு யார் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, இவங்க பத்திரிகையாளருடைய செல்ஃபோனை ஏன் பறித்து வச்சிங்க, அதை வந்து உடனே இது பண்ணால் அவங்களை வந்து துன்புறுத்தக்கூடாது, பத்திரிகையாளருடைய குடும்பத்தை பற்றிலாம் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க, அவங்களாம் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி சரமாரி கேள்விகள் கேட்டுட்டு விசாரணை முடிஞ்ச உடனே வந்து அவங்களுடைய செல்ஃபோனை வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து அந்த சிறப்பு புலனாய்வு காவல்துறைக்கு வந்து உத்தரவு பிறப்பிட்டதாக இன்றைக்கி செய்தியில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் விவகாரம், அந்த கோயிலை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஹிந்து முன்னணி, பாஜக போன்ற பல அமைப்புகள் வந்து போராடிக்கிருக்காங்க. நேற்றுக்கு அறப்போராட்டம் நடக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதனால் அந்த பகுதியெல்லாம் வந்து மதுரையெல்லாம் வந்து 144 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுருந்துச்சு. இதையும் மீறி நேற்று காலையில் வந்து அந்த கோயில் வாசலில் வந்து போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து சில பேர்லாம் கைது ஆனாங்க. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக போராட்டம் நடத்துறதுக்கு வழக்கு தொடுக்கப்பட்டது. உயர்நீதிமன்றம் வந்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் பழங்காநத்தம் பகுதிகளில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் போராட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து பாஜக சார்பு இந்து மக்கள் கட்சி, அதே மாதிரி இந்து முன்னணி போன்ற பல அமைப்புகள் வந்து நேற்றுக்கு வந்து போராட்டம் நடத்தி பேசினாங்க. ஸோ இந்த செய்தியும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து டெல்லியோட தேர்தல், டில்லி மற்றும் நம்ம ஈரோடில் இடைத்தேர்தல், இங்கே வந்து இன்றைக்கி வந்து வாக்குப்பதிவு இன்றைக்கி டிசம்பர் இது பிப்ரவரி 5, இது வந்து கவுண்டிங் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி. இன்றைக்கி வந்து மும்முனை போட்டி, கிட்டத்தட்ட டெல்லியில் வந்து மும்முனை போட்டி 1.5 கோடி வாக்காளர்கள் வந்து இன்றைக்கி தேர்தல் களத்தில் வந்து ஓட்டு போடுறாங்க. அதே மாதிரி மும்முனை போட்டி 70 சட்டமன்ற தொகுதிகள் டில்லி அசம்பிளியில் இருக்குது. அதே மாதிரி ஈரோடு அசம்பிளிலையும் பார்த்திங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் மற்றும் திமுக இடையே நேரடியாக போட்டி அப்படிங்கிற செய்தியை இன்றைக்கி பார்க்கலாம். இதான் வந்து நான்காவது செய்தி. அடுத்த செய்தி பார்த்திங்கன்னா இந்த ஆளுநர் தமிழ்நாடு அரசு விவகாரம், அது வந்து முட்டல் மோதல். ஆளுநர் ரவி வந்து 2021 நியமனம் பண்ணதுலேருந்தே வந்து தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையேயான அந்த விரோத முட்டல், அந்த மாதிரி சண்டை அந்த மாதிரி நகர்ந்துருக்கு. இந்நிலையில் வந்து ஆளுநர் வந்து கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறாரு. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஏற்றப்படும் அந்த சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் 2023 வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு நேற்று விசாரணை வந்துச்சு. அதில் தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது சட்டமன்றத்தில் திருப்பி ஏற்றப்பட்ட மசோதாக்களை கூட ஆளுநர் வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி 3 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனத்திலையும் வந்து ஆளுநர் தலையீடு இருக்குது அப்படின்னு சொல்லியும் இதுக்கு வந்து தீர்வு வழங்கணும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து அந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து ஆர் மகாதேவன் அவருடைய நீதிபதி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் முன்னிலையில் விசாரணை வந்துச்சு. அப்போ ஆளுநர் சார்பாக மத்திய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் முகுல் ராய் வந்து ஆளுநர்கிட்ட அந்த மாதிரி எந்த விதமான இதுவுமே பெண்டிங் கிடையாது, மசோதாக்கள் எல்லாமே வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்பியாச்சு அப்படின்னு சொல்லி 2 வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்றம் வியாழக்கிழமைக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. இந்த செய்தியும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வெளியில் வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சீனா அந்த ட்ரேட் வார், அமெரிக்கா சீனாக்கு இடையான ட்ரேட் வார், அமெரிக்கா வந்து டொனால்ட் ட்ரம்ப் 47வது அதிபராக பதவியேற்றலேருந்து சில அதிரடியான நடவடிக்கை எடுத்துக்கிருக்காரு. அதில் வந்து முக்கியமானது அமெரிக்கா ஃபார் அமெரிக்கா அப்படிங்கிற அந்த கோட்பாடுபடி அமெரிக்காவில் வந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு வந்து அதிகமான வரி விதிக்கிறது, அந்த மாதிரி ஒரு கான்செப்டை இது பண்ணி இந்த மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளுக்கு 25%, 20% இந்த மாதிரி வரி விதித்தவர். சைனாவுக்கு வந்து 10%, அதாவது சைனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருளுக்கு 10% உள்நாட்டு வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதை அமல்படுத்தியிருந்தார். இந்நிலையில் சைனா வந்து இதற்கு பதிலடி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் சைனா பொருட்களுக்கு 15% வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இந்தியாவுக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறது போக போக தான் பார்க்க முடியும். இருந்தாலும் இது வந்து ஒரு ட்ரேடு வாரை நோக்கி போய்க்கிருக்கு, வர்த்தக போரை நோக்கி போய்க்கிருக்கு அப்படின்னு சொல்லி பன்னாட்டு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதே மாதிரி இதே அமெரிக்கா தொடர்பான செய்தி வந்து குடியுரிமை தொடர்பாக வந்து 18,000 இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறாங்க, அவர்களாம் வந்து அவங்க சொந்த நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் அப்படிங்கிற செய்தி நம்ம பார்த்தோம். மொத்தமாக அமெரிக்காவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் வந்து அமெரிக்காவில் இருக்கிறதாகவும் செய்தி வந்துருந்துச்சு. இந்நிலையில் அந்த 18,000 இந்தியர்களை வந்து இந்தியாவுக்கு பத்திரமாக திருப்பி பெறப்படுவார்கள், அனுப்பப்படுவார்கள்னு சொல்லி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருந்த நிலையில் நேத்திக்கு இந்த மாதிரி ஒரு 205 பேரை வந்து கணக்கெடுத்து அவர்கள் சிறப்பு இராணுவ விமானம் மூலம் அமெரிக்காவிலிருந்து பஞ்சாப் சண்டிகருக்கு இன்றைக்கி லேண்ட் ஆவாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது அமெரிக்க விமானங்களும் இதில் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற செய்தியும் இந்த இன்னைக்கு பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு தெலுங்கானா, அந்த ஒரு செய்தி. தெலுங்கானாவில் வந்து இப்போ பீகார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க. மத்திய அரசு வந்து எடுக்கலை. உச்சநீதிமன்றம் வந்து சில வழிகாட்டுதலின் பேரில் அந்தந்த மாநிலங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்தியாவில் வந்து முத முதல்ல அவர் நிதிஷ்குமார் கணக்கெடுத்தார். அதுக்கப்புறம் அதை அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து வெளியிட்டார். அதுக்குள்ளே உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தடை பிறப்பித்துச்சு. இந்நிலையில் தெலுங்கானாவில் வந்து ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் தலைமையிலான அவங்க கவர்மெண்ட்டு வந்து எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி செலவாகி அவங்க வந்து ஒரு 6 மாதத்துல எடுத்துட்டாங்க. இந்நிலையில் நேற்றுக்கு அந்த தெலுங்கானாவில் அந்த சாதிவாரி கணக்கெடுப்படி நேற்றுக்கு வந்து அந்த அறிவிப்பு சாதி கணக்கெடுப்போட அந்த ரிசல்ட் வந்து வெளியிடப்பட்டுச்சு. இப்போ இவர் வந்து பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டுக்கு இதே மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், எடுத்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை வலுத்துக்கு இருக்குது. எல்லா மாநிலங்களுமே எடுக்கலை, தமிழ்நாட்டிலையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த செய்தியும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து தேசிய நெடுஞ்சாலை துறை இருக்குது பார்த்தீங்களா, NHAI, National Highway Authority of India. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போதைக்குள்ள 72 சுங்கச்சாவடிகளை வந்து 90ஆக உயர்த்துறதுக்கு முன்மொழிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இதுக்கு வந்து ஆளுங்கட்சி எல்லாருமே வந்து பயங்கரமாக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு குறைவான நிதி ஒதுக்கப்படுறது அப்படிங்கிற ஒரு குரல் இருக்குது. இது தொடர்பாக வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் சு வெங்கடேசன், கனிமொழிலாம் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் இது தொடர்பாக கேள்வி கேட்டாங்க. இந்நிலையில் வந்து சுங்கச்சாவடி எண்ணிக்கை அதிகப்படுத்துறது இன்னும் ஒரு கோபத்தை தான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. இந்நிலையில் திமுக வந்து இந்த பட்ஜெட்டை எதிர்த்து போராட்டம் நடத்தப்படுவதாகவும் இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. ஸோ மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.